Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற fertility ரிலேட்டடான முக்கியமான ஒரு வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தை மாதம் வரப்போகுதுங்க. ஜான்வரி வந்துருச்சு அப்படின்னாலே பொங்கல் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஜான்வரியில் பொங்கல் அப்படின்னா, பொங்கல் வந்துருச்சு அப்படின்னாலே கரும்புங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த கரும்பு பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்கங்க. எல்லாருமே பொங்கல்னாலே கரும்பு தாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த Pregnancy try பண்ணுறவங்களுக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் ஒரு டவுட் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அது என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கரும்பு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, நம்ம இந்த மந்த்து ப்ரெக்னென்சி கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோமே, இப்போது நம்ம கரும்பு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு தான் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போது அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இப்போது இந்த வீடியோ. இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் கரும்பு சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது, எந்த டைமில் Pregnancy try பண்ணுறவங்க அவாய்ட் பண்ண வேண்டி வரும், ஸோ இது எல்லாத்தையுமே நான் கிளியராக சொல்ல போகிறேன். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பொங்கல் கரும்பு விஷயத்தோடு சேர்த்து ஒரு இனிப்பான இன்னொரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம fertility boosting wellness program 60 டேஸுக்கான next batch registration வந்து இப்போ ஓப்பனில் இருக்குது. இதில் நம்ம ஒரு பொங்கலுக்கு சூப்பர் ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, பொங்கலுக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணுற ஃபஸ்ட்டு 15 மெம்பர்ஸுக்கு அவங்களோட ஃபீஸில் ஒரு மிகப்பெரிய டிஸ்கவுண்ட் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்மளோட ஃபர்டிலிட்டி ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த 60 டேஸ் ஃபர்டிலிட்டி ப்ரோக்ராம் ரெஜிஸ்ட்ரேஷனை உடனே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் காத்துட்ருக்கு. ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி Pregnancy try பண்ணிகிட்ருக்கிறவங்க கரும்பு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Pregnancy try பண்ணுறவங்களும் சரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி தாராளமாக கரும்பு சாப்பிடலாம். ஆனால் எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸ் நீங்கள் குடிப்பீங்க அப்படின்னா அந்த கரும்பு ஜூஸ் ஒரு கிளாஸ் குடிப்பீங்க, அந்த அளவுக்கு ஒரு உங்களோட கையளவுக்கு ஒரு பெரிய பீஸாக நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், என்ஜாய் பண்ணலாம். அதுவும் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஒரு பீஸ் நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இந்த கரும்பு பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடியது கிடையவே கிடையாது. இதில் வந்து ஜிங்க், அயன், ஃபைபர், கால்சியம், அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தேவையான ஃபோலேட், ஃபோலிக் ஆசிட் எல்லாமே இதில் இருக்குது. இது நிச்சயமாக Pregnancy try பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களோட இன்டைஜஷன் ப்ராப்ளம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். பட் யார் வந்து இது ரொம்ப எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து லோ ஜிஐ, அதாவது லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் தான் இருக்குது. பட் சுகர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஆல்ரெடி டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் இதை புதுசாக எடுத்துக்கிறதுனால இனிமேல் டயபெட்டிஸ் வருமா இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஸோ தாராளமாக ஒரு நான் சொன்ன மாதிரி உங்கள் கையளவுக்கு அதாவது உங்களோட விரல்லேருந்து முழங்கை வரைக்கும் ஒரு முழம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ஒரு கரும்பு பீஸ் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், தப்பே கிடையாது. பட் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருந்து உங்களுக்கு டேட் வந்து மிஸ் ஆகியிருக்கு,
பீரியட்ஸ் வந்து தள்ளி போயிட்டுருக்கு, பீரியட்ஸ் வந்து தள்ளி இருக்குது, நீங்கள் ப்ரெக்னென்சி கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா மட்டும் கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கிறவங்க போஸ்ட் ஓவுலேஷன், பிஃபோர் ஓவுலேஷன் தாராளமாக எடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இதில் ஃபோலேட் இருக்குது, உங்களோட டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களோட லிவருக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறதுனால உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கு எல்லாத்துக்குமே, ஃபேட்டி லிவருக்கு எல்லாத்துக்குமே இந்த கரும்பு ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டடாக இருக்கும். பட் அளவாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. தாராளமாக இந்த பொங்கலுக்கு கரும்பு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.